ஹே ஹலோ பியூட்டிஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாய்ஸ் இன் லவ்வோட எபிசோட் த்ரீ. எபிசோட் டூவில் வந்து கடைசியாக ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. இதை நினச்சி நம்ம கிட்டுக்கு வந்து நைட்டெல்லாம் தூக்கமே வரமாட்டேங்குது. இவங்க ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் தப்பான விஷயந்தான். ஏன்னா ரெண்டு பேத்துக்கும் எயிட்டீன் ப்ளஸ் கூட ஆகலை. கிட்டு ஏன் கிஸ் பண்ணா அப்படிங்கிறது கிட்டுக்கும் புரியல, ஷென் ஏன் கிஸ் பண்ணா அப்படிங்கிறது ஷென்னுக்கும் புரியலை. ஏன்னா ரெண்டு பேருமே வந்து சின்ன பசங்க தானே, அதனால தான் போல இருக்குது. அந்த ஷார்ட்டான கிஸ் வந்து முடிஞ்ச பிறகு ஷென் வந்து கிட்ட தள்ளி விட்டுட்டு போயிருப்பான். இதை நினச்சி தான் இப்போ கிட்டுக்கு வந்து தூக்கம் வராமல் இருக்குது. சரி ஷென்னுக்கு வந்து மெசேஜ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறான். அப்புறம் ஃபோனை அப்படியே வச்சுட்டு திருப்பியே படுத்துக்கிறான். அப்படியே வந்து மிட் நைட் ஆகிடுது. இருந்தாலும் அவனுக்கு தூக்கமே வரல. சரி என்ன தான் நடக்குது பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ஷென்னுக்கு ஒரு மெசேஜ் பண்ணுறான், நீ தூங்கிட்டியா அப்படின்னு சொல்லி. நம்ம ஷென்னுக்குமே நடந்த சம்பவத்தால் தூக்கம் வரல போல இருக்குது. அவனோட திங்ஸ் எல்லாம் கீழே கொட்டி திருப்பி அடுக்கிட்டு இருக்கான். இதை வந்து அவன் தம்பி பார்த்துட்டு இந்த நேரத்தில் ஏன் இப்படி உட்காந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஷென் வந்து நீ ஓ ரூமில் போய் படுக்க வேண்டியதானே, எதுக்கு என் ரூமில் வந்து படுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அதுக்கு ஷென்னோட தம்பி வந்து என்னோட ரூமில் ஏசி ஒர்க் ஆகலை, அதனால தான் நான் இங்கே வந்து படுத்தேன். ஆனால் நீ இப்படி தூங்கவே விடாமல் என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுற, நான் போய் ஜின்னோட ரூம்லேயே போய் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அதுக்கப்புறம் தான் ஷென்னுக்கு வந்து கிட்டோட மொபைல்லேருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கு. சரின்னு சொல்லி இவனும் மெசேஜ் எடுத்து பார்க்குறான். ஆனால் எந்த ரிப்ளைவுமே பண்ண மாட்டேங்கிறான். நம்ம கிட்டுமே வந்து இவன் வந்து ரிப்ளை பண்ணுவானா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கான். ஆனால் எந்த ரிப்ளைவுமே வரல. இவனுக்கும் என்ன பண்ணுறதுன்னு புரிய மாட்டேங்குது. இவன் ஒரு பக்கம் ஃபோனெல்லாம் வச்சுட்டு அவனோட வேலையை வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கான். கிட்டு வந்து ஷென் கிட்ட மெசேஜ் வரல அப்படிங்கிறதுனால அவனுக்கு தூக்கமுமே வரமாட்டேங்குது. சரி ஏஞ்சி உட்காந்து படிக்காத ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அவங்க அம்மா வந்து அவனை பார்த்துட்டு இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு கிட்டு வந்து எனக்கு தூக்கம் வரல, அதனால தான் கொஞ்சம் ப்ராப்ளமெல்லாம் சால்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு அவங்க அம்மா வந்து பரவாயில்ல, ஷென் வந்து உனக்கு நல்ல டியூட்டராக இருக்கான், அதனால தான் நீ இந்த நேரத்தில் உட்காந்து படிச்சிட்டு இருக்க, சரி பரவாயில்ல படி, ஆனால் சீக்கிரமாக தூங்கிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் கிட்டு வந்து ஷென் கிட்டேருந்து மெசேஜ் வருமா அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்குறான். ஆனால் மெசேஜும் வரல. அதேமாதிரி அவன் சால்வ் பண்ணுற ப்ராப்ளத்துக்கு வந்து ஆன்சரும் வரல. இப்படியே வந்து விடிய காலையில் ஆகிடுது. இங்கே ஒரு பக்கம் ஸ்கூலில் வந்து சின்ன ட்ரிப் ஒன்று பிளான் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு எல்லா ஸ்டூடெண்ட்டும் வந்துடுறாங்க. நட்டு தான் வந்து எல்லோரும் வராங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளோட மேக்ஸ் டேனை வந்து இன்னும் வரக்காணும். இவர் எப்போ வருவார் அப்படின்னு சொல்லிட்டு நட்டு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக அடிச்சு பிடிச்சி எப்படியோ டேன் வந்து அங்கே வந்துடுறாரு. நட்கிட்ட வந்து எல்லோரும் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நட்டு வந்து எல்லோரும் வந்துட்டாங்க, நீங்கள் தான் லேட்டு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட டேன் வந்து நான் தான் எப்போவும் இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணுவேன் வருஷம் வருஷம், ஆனால் இந்த வாட்டி நீங்கள் இருக்கிறதுனால தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க, நான் வந்து இந்த வாட்டி தான் லேட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு நட்டு வந்து இந்த மாதிரி கேமராலாம் எடுத்துகிட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. டேன் வந்து நான் எடுத்துகிட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஆனால் அந்த கேமரா வந்து அங்கே இல்லை. அவர் வந்து மறந்து வந்துட்டு இருப்பார் போல இருக்குது. சரி நான் போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. அதுக்கப்புறம் இங்கே பஸ்க்குள்ளே என்ன நடக்குது அப்படிங்கிறத தான் காட்டுறாங்க. ஷென் வந்து நேற்று நைட்டு ஃபுல்லாக தூங்கிட்டு இருக்க மாட்டான்ல, அதனால் பஸ்ஸில் வச்சு தூங்கி தூங்கி வழிஞ்சிட்டு இருக்கான். இதை வந்து டேர் பார்த்துட்டு நீ ஏன் இங்கே வந்து தூங்குற, அப்போ நைட்டெல்லாம் என்ன பண்ணிகிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி கொஞ்சம் டபுள் மீனிங்கில் கேட்குறான். இதை கேட்ட ஷென் வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படின்னு சொல்லி பதறிக்கிட்டு ஆன்சர் பண்ணுறான்.
ஷென்னுக்கு முன்னாடி சீட்டில் வந்து கிம் தான் உட்காந்துருப்பான். கிம் வந்து மொன் கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக I like you மொன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொம்மை கிட்ட பேசி பேசி திருப்பி ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி அதை கேட்டுட்டு இருப்பான். இப்படி சொல்லலாமா அப்படி சொல்லலாமா அப்படின்னு. டேர் வந்து ஷென்னை கூப்பிட்டு அங்கே பாரு, அவன் மொன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக அந்த பொம்மையை வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஷென் வந்து இந்த மாதிரியான ஐடியாலாம் இவனுக்கு யார் கொடுக்குறா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். இதை கேட்ட பெரு வந்து நான் தான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறான். அங்கேருந்த கிம்முமே ஆமாம் இந்த ஐடியா சூப்பரான ஐடியாவாக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஷென்னுக்கு வந்து இந்த ஐடியா மேலே எந்த விருப்பமும் இல்லை போல இருக்குது. அதுக்கப்புறம் டேன் வந்து எப்படியோ ஒரு வழியாக கேமரா எடுத்துகிட்டு வந்துடுறாரு. அங்கே நின்றுட்டு நட்டு தான் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. எல்லாருமே வந்து சைலண்ட்டாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு வந்து நம்ம மியூசியமுக்கு தான் போக போகிறோம், அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு ஃபன் வேர்ல்டுன்னு ஒரு இடத்துக்கு போக போகிறோம் அப்படின்றத பற்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே கிட்டு வரேன். கிட்ட பார்த்து தான் டேன் வந்து நீ ஏன் இவ்வளோ லேட்டாக வர, ஏற்கனவே வந்து எட்டு பஸ்ஸு போயிடுச்சு, உனக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு நட்டு வந்து பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட வந்து உள்ளே போக சொல்கிறாரு. இவனும் சரி அப்படின்ட்டு உள்ளே வரான். சரின்னு கிட்டு வந்து உள்ளே உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். ஷென் வந்து அங்கே ஏற்கனவே உட்காந்துருக்கான். இதை வந்து கிட்டு பார்த்துட்டு கிட்டுக்கு ஷென்னை பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரில, ஷென்னுக்கு வந்து கிட்ட பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு தெரில. சரின்னு கிட்டு வந்து ஷென் கிட்ட பேசாமல் வேற ஒரு இடத்துக்கு போய் உட்காந்துக்கிறான். ஃபஸ்ட்டு வந்து சுற்றி பார்க்குறதுக்கு மியூசியமுக்கு தான் வந்திருக்காங்க. அங்கே ரெண்டு பேரும் நின்றுட்டு இந்தாங்க உங்களுக்கான பேப்பர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இவங்க எல்லாருமே வந்து சரின்னு வாங்கிட்டு அவங்க கையில் இருக்கிற குப்பையெல்லாம் அங்கங்கே போட்டுட்டு போயிடுறாங்க. இதை பார்த்த டேனுக்கு வந்து வழக்கம் போல் டென்ஷன் ஆகிடுது. இந்த பசங்களுக்கெல்லாம் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியே இல்லை, போங்கன்னு சொன்னதும் கையில் இருக்கிற குப்பையெல்லாம் கீழே போட்டுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து நட்டு வந்து சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாரு. மியூசியம்குள்ளே வந்ததுமே எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் சுற்றி பார்க்க போயிடுறாங்க. ஆனால் அப்போவுமே நம்ம கிம் வந்து அந்த பொம்மையை கையில் வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்றா வந்து மாற்றி மாற்றி பேசி ட்ரை பண்ணி பார்க்குறான். கடைசியாக மொன் நான் உன்னை கிஸ் பண்ணவா அப்படின்ற மாதிரி பேசி பார்க்குறான். இது வந்து கரெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஷென்னை வந்து கூப்பிட்டு கேட்குறான். இதை கேட்டு ஷென் வந்து இது ரொம்பவே குழந்தைத்தனமாக இருக்குது, அதனால தான் உனக்கு லவ்வே வந்து செட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிம் வந்து இதெல்லாம் முடிஞ்சு போனது, நீ இப்போ இருக்கிற கதையை பேசு, நான் இப்போ மொன்னை தானே லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு ஷென் வந்து நீ இப்போ வந்து மொன்கிட்ட இப்படி பேசினானா மொன்னு உன்னை விட்டுட்டு போயிடுவான் அப்படின்ற மாதிரியே சொல்கிறான். இதுக்கு கிம் வந்து அதெல்லாம் விட்டுட்டு போக மாட்டான் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஷென் வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறான். உனக்கு இப்போ வந்து ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கும் கோல்டு பிடிக்கிறதுக்கும் வந்து இடையில வித்தியாசம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதை கேட்ட கிம் வந்து டென்ஷன் ஆகிட்டு நீ என்னோட லவ்வை வந்து கோல்டோட கம்பேர் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷன் ஆகுறான். அதுக்கு ஷென் வந்து கிம் கிட்ட வந்து உனக்கு நான் இப்போ சொல்கிறதுக்கான வித்தியாசம் இப்போ புரியாது, நீ ஃப்யூச்சரில் வந்து இதை பற்றி யோசிச்சு பார்த்துட்டு எனக்கு வந்து thanks சொல்லுவ, அது மட்டும் இல்லாமல் நீ இப்படி பொம்மையை கையில் வச்சுட்டு இருக்கிறதுனால பெரும் டேரும் வந்து உன்னை ரொம்பவே மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட கிம் வந்து அங்கேருந்து கோச்சிட்டு போயிடுறான். அப்போன்னு பார்த்து அங்கே பெரும் டேரும் வந்து நிற்கிறாங்க. நீங்கள் என்னை மிஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கேட்டுட்டு அவன் கையில் இருக்கிற பொம்மையை குப்பை தொட்டியில் தூக்கி போட்டுட்டு அங்கேருந்து வேகமாக வந்து கிம் போயிடுறான். ஆனால் பெரும் டேரும் கிம்மை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இவன் பின்னாடியே வந்துடுறாங்க. கிம்மை வந்து கூப்பிட்டு நீ இன்றைக்கி ரொம்ப பசியாக இருப்பேன்னு தெரியும், இந்தா இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிக்கிறான். இதை வந்து பெரு பார்த்துட்டு எனக்கும் ஒன்று கூட அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். சரி நான் அவனுக்கும் ஒன்று கொடுத்துட்டு இவனும் ஒன்று எடுத்து குடிக்கிறான்.
அப்போன்னு பார்த்து மொன்கிட்ட இருந்து ஃபோன் வருது. இந்த மாதிரி நான் உனக்காக ஒரு இடத்துல வெயிட் பண்ணுறேன், அங்கே நீ வந்துரு, சீக்கிரமாக வா, பத்து நிமிஷம் தான் இந்த ஷோ ஆரம்பிக்கிறதுக்கு இருக்குது, அதுக்குள்ளே நீ வந்தால் தான் இந்த ஷோவை நீயும் நானும் வந்து சேர்ந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். கிம்மும் சரி ஓகே நான் இந்த இப்போவே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேருக்கிட்டையும் டேர்கிட்டையும் இந்த மாதிரி மொன்னு என்னை கூப்பிட்றான், நான் சீக்கிரமாக போயாகணும், நான் போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இவங்களும் சரி போயிட்டு வா அப்படின்னு சொல்லவே சீக்கிரமாக அந்த இடத்துக்கு போகிறான். கிட் வந்து இங்கே வந்த பிறகும் கூட எப்பவும் போல் என்ஜாய் பண்ணாமல் மேக்ஸ் ப்ராப்ளத்துக்கு வந்து ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். ஆனால் அவனுக்கு அது சுத்தமாகவே இப்போவும் வரமாட்டேங்குது. இதை வந்து ஷென் பார்த்துட்டு நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஆனால் கிட்டு வந்து அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நானே வந்து சால்வ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஷென் வந்து திருப்பியும் கேட்குறான். திருப்பியும் முடியாது, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அவன் கையில் இருக்கிற பேப்பரை வாங்கி இந்த இந்த ஸ்டெப் இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் ஆமாம் பரவாயில்லையே ஆன்சர் வந்துட்டு இது ரொம்ப ஈஸியாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட் சொல்கிறான். இதை வந்து ஷென் கேட்டுட்டு உனக்கு வந்து பொறுமை இல்லை, அதனால தான் உனக்கு இந்த ப்ராப்ளத்துக்கு வந்து ஆன்சர் கிடைக்க மாட்டேங்குது, நான் வந்து உனக்கு டியூஷன் பண்ணுறதுக்காக இன்றைக்கி ஈவினிங் வரவா அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆனால் கிட்ட வந்து அதெல்லாம் தேவையில்ல, நான் இன்றைக்கி அந்த ஏரியாவில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். அடுத்ததாக கிம்மியும் முன்னாடி தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஷோவை பார்க்குறதுக்காக அந்த சீட்லலாம் படுத்துட்ருக்காங்க. அப்போ மொன் வந்து கிம்மை கூப்பிட்டு நீ என்கிட்ட ஏதாவது பேசணுமா, பெரு வந்து அப்படி தான் என்கிட்ட சொன்னான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை வந்து கேட்ட கிம் வந்து இவன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். அதுக்கப்புறம் ஷோ வந்து ஆரம்பிச்சிடுது. மொன் வந்து ஷோவை தான் பார்த்துட்ருக்கான். ஆனால் கிம் என்னமோ ஷோவை பார்க்காம மொன்னை தான் வந்து கவனிச்சிட்ருக்கான். நைஸாக கையை வந்து பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்கான். ஆனால் அதுக்கு அவனுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால் திருப்பியும் வந்து கையை வந்து பின்னாடி எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் கிம் வந்து ஷோவை பார்க்க ஆரம்பிக்கிறான். மொன் வந்து கிம்மை பார்க்க ஆரம்பிக்கிறான். மெதுவாக கிம்மோட கையை பிடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு மொன்னுக்கு ஐடியா வருது. அதுக்கப்புறம் இவனும் யோசிக்கிறான், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை டக்குன்னு பின்னாடி எடுத்துக்கிறான். அதுக்கப்புறம் அங்கேருந்து சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ எடுக்கிற லேடி வந்து ஹார்ட் வைங்க, தம்ப்நெயில் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் கொடுக்க சொல்கிறாங்க. இவங்களும் சரி அப்படின்னு போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. அப்போ நட்டு வந்து டேன் கிட்ட கேமரா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ தான் தெரியுது டேன் வந்து திருப்பியும் கேமராவை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. அதனால டேன் வந்து நீங்கள் எல்லோரும் இங்கேயே இருங்க, நான் போய் தேடிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கேமராவை தேடுறதுக்காக போகிறாரு. இதை பார்த்து நட்டு வந்து இருங்க நான் போய் சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நட்டுமே பின்னாடி போகிறாரு. டேன் வந்து அங்கே சுற்றி சுற்றி எங்கே பார்த்தாலும் தேடி பார்க்குறாரு கேமராவை. அந்த கேமரா வந்து கிடைக்க மாட்டேங்குது. இதை பார்த்து நட்டு வந்து பரவாயில்ல இருக்கட்டும், இப்போதைக்கு நம்ம ஃபோன் கேமரா வச்சு எடுக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம திரும்பி வந்து இங்கே தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லி டேனை சமாதானம் பண்ணுறாரு. ஆனால் டேன் வந்து இதுக்கு ரொம்பவே யோசிச்சுட்ருக்காரு. அதனால் நட்டு வந்து சரி கொஞ்சமாவது டென்ஷனை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டக்குன்னு டேன் மேலே கை வைக்கிறாரு. இப்படி டேன் மேலே கையை வச்சதும் டேனுக்கு வந்து ஹார்ட் பீட் வந்து அதிகமாக துடிக்க ஆரம்பிக்குது. சரி அப்படின்ட்டு அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அடுத்ததாக வந்து தீம் பார்க் மாதிரி இருக்குது, அந்த இடத்துக்கு தான் போகிறாங்க. பெரும் டேரும் என்னடா இது ஒரு பர்சன் வந்து குறையிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. அப்போ திடீர்னு ஷென்னு வந்துல நான் இந்த மாதிரி போகிறேன் என்னை தேடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமாக போயிடுறான். இதனால பெரும் டேரும் வந்து ஒரு ஜோடியாக சுற்றுறாங்க, மொன்னும் கிம்மும் வந்து ஒரு ஜோடியாக சுற்றுறாங்க. நாலு பேரும் அங்கே செம ஃபன்னாக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க.
கடைசியாக ரோலர் கோஸ்டர்லலாம் போயிட்டு வந்துட்டு இவங்க மூணு பேருமே மட்டையாயிடுறாங்க. ஆனால் முன் வந்து நல்லா தான் இருக்கான். இவங்க ரெண்டு பேருமே வந்து எலுமிச்சை பழத்தை மாற்றி மாற்றி மோந்து பார்த்துட்ருக்காங்க, வாமிட் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மொன் வந்து அந்த நேரம் பார்த்து பஞ்சு மிட்டாய் வாங்கிட்டு வரான் இவங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து. அந்த கேப்பில் பேர் வந்து கிம் கிட்ட நீ ஏதாவது சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். கிம் வந்து நான் இல்லை எதுவும் சொல்லலை, எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். மொன் வந்து பெருக்கும் டேருக்கும் வந்து பஞ்சு மிட்டாய் வேணுமா வாங்கிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டு இருக்கான். அப்போ திடீர்னு கிம்மோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நீ இந்த மாதிரி பொம்மையை தூக்கி போட்டுட்டல, இந்தா உன்னோட பொம்மை நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கிம் கையில் கொடுத்துட்டு போயிடுறான். கிம் கையில் வந்து அந்த பட்டன் டச் ஆகி I like you Mon, I like you Mon அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிருது. மொன்னுக்கு இதை கேட்டு கொஞ்சம் ஷாக் ஆகிடுது. கிம் வந்து ரொம்பவே ஷையாக ஃபீல் பண்ணிவிட்டு டக்குன்னு அங்கேருந்து ஓடி ஒரு பானை மாதிரி ஒரு இடம் இருக்குது, அங்கே போய் ஒளிஞ்சிக்கிறான். இதனால் மொன் வந்து கிம்மை சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறான். போய் பானைக்குள்ளே எட்டி பார்க்குறான். இங்கே எதுக்கு ஒளிஞ்சிருக்க, வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். சரின்னு நம்ம கிம்மும் வந்து வெளியே எந்திரிச்சு வரான். மொன் வந்து கிம் கிட்ட நீ என்கிட்ட ஏதாவது சொல்லணுமான்னு கேட்குறான். இதுக்கு கிம் வந்து எனக்கு நிறைய வாட்டி வந்து ஹார்ட் ப்ரோக் ஆகிருக்கு, இந்த மாதிரி உன்னோட விஷயத்திலும் நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக இருந்தது, அதனால தான் நான் உன்கிட்ட இதை சொல்கிறதுக்கு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், உனக்கும் வந்து என்கிட்ட இருக்கிற மாதிரி சேம் ஃபீலிங் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மொன் வந்து கிம்மை பார்த்துட்டு அப்பா ஒரு வழியாக சொல்லிட்டியா, நீ வந்து இப்படி சொல்லணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறான். இதை வந்து கேட்டுட்டு கிம்முக்கு ஷாக் ஆகிடுது. நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு மொன் வந்து I like you அப்படின்னு டக்குன்னு சொல்லிடுறான். இதை பார்த்ததும் கிம்முக்கு வந்து ஷாக் ஆகிடுது. கிம் வந்து நீ உண்மையாக தான் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். மொன் வந்து ஆமாம் நான் உண்மையாகவே தான் சொல்கிறேன், நீ சொல்லுவ அப்படிங்கிறதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன பிறகு நம்ம மொன்னுக்கு வந்து ஹார்ட்டெல்லாம் வந்து பறக்க ஆரம்பிக்குது. நம்ம கிம்முக்கும் இங்கே ஒரு பக்கம் பட்டர்ஃப்ளை இல்லை பட்டாசே வந்து வெடிக்க ஆரம்பிக்குது. அப்படியே மொன் வந்து மெதுவாக கிம்மோட கையை வந்து பிடிக்கிறான். கிம் கையில் வந்து அந்த பொம்மை இருக்கும்ல, அந்த பொம்மை வந்து டக்குன்னு I like you Mon அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிக்குது. இதை வந்து கேட்டுட்டு ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால் மொன் வந்து திருப்பியும் திருப்பியும் அதை வந்து ப்ரெஸ் பண்ணி பார்க்குறான். திருப்பி திருப்பி I like you Mon, I like you Mon அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு அந்த பொம்மை. இதை கேட்டு திருப்பியும் ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. அடுத்ததாக கிட்ட தான் காட்டுறாங்க. கிட்டு வந்து ஸ்னோ வேர்ல்டுக்குள்ளே ரொம்பவே சோகமாக படுத்திருக்கான். இதை பார்த்து ஷென் வந்து நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் கிட்டு வந்து அதெல்லாம் ஒன்றும் நான் உங்ககிட்ட பேசுகிறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிடுறான். இதுக்கு ஷென் வந்து ஒன்றுமே நடக்காததுக்கு எதுக்கு இவ்வளோ ரியாக்ட் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதை கேட்ட கிட்டுக்கு வந்து டென்ஷன் ஆகிடுது. எது நான் ரொம்ப ரியாக்ட் பண்ணுறேன்னா நீ ரொம்ப ரியாக்ட் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டு கேட்குறான். இதனால ஷென் வந்து இவன் வரமாட்டான் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட பிடிச்சி எழுப்புறான். அதில் வந்து தடுமாறி கிட்டு மேலே வந்து ஷென் விழுந்துடுறான். இதனால ஒருத்தர் ஒருத்தர் வந்து பார்த்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் கிட்டு வந்து டக்குன்னு அங்கேருந்து எந்திரிச்சிட்டு நான் இங்கேருந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அங்கேருந்து வேகமாக வெளியே போயிடுறான். இவனை ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம ஷென்னு வந்து பின்னாடியே போகிறான். ஷென் வந்து திருப்பியும் கிட்ட ஸ்டாப் பண்ணி நீ ஏன் இவ்வளோ ஆக்டிங் பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்குறான். இதுக்கு கிட்ட வந்து எது நான் நடிக்கிறேனா இல்லை நீ நடிக்கிறியா, நீ தான் ஓவராக ஆக்டிங் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து டென்ஷனாக போயிடுறான். அப்போன்னு பார்த்து ஷென்னுக்கு வந்து கிம் கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் வருது. நானும் மொன்னும் வந்து பாய் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கான். சரின்னு இவன் பார்த்துட்டு வந்து ஃபோனை வந்து வச்சிடுறான். இங்கே ஒரு பக்கம் டேன் வந்து கேமரா தொலைஞ்சதுனால புது கேமரா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதை வந்து நட் பார்த்துட்டு டேனுக்கு வந்து ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வந்து அவர் கையில் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு ரெண்டு பேரும் அங்கே உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
டேன் வந்து இப்படி சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு நட்டு வந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு டேன் வந்து இந்த மாதிரி கேமரா தொலைஞ்சு போச்சுல்ல, அதுக்காக தான் நான் வந்து ஆன்லைனில் பார்த்தேன், கேமராவோட ரேட்டெல்லாம் ரொம்ப அதிகமாக வருது அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு நட்டு வந்து அப்போ இன்ஸ்டால்மெண்ட்டில் வாங்கிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு டேன் வந்து அப்படி இன்ஸ்டால்மெண்ட்டில் போட்டாலுமே என்னோட சம்பளத்தை விட கேமராவோட இன்ஸ்டால்மெண்ட் தான் வந்து அதிகமாக வருது அப்படின்னு சொல்கிறாரு. நட்டு வந்து அப்போ நான் உங்க கூட கொஞ்சம் மணியை வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு டேன் வந்து அப்போ நீ என்னை பார்த்து ஜோக் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நட்டு வந்து நான் ஜோக்கெல்லாம் பண்ணல, நீங்களும் நானும் சேர்ந்தே தான் இங்கே வந்தோம் அப்படின்ற போது ரெண்டு பேரும் தான் வந்து கேமரா தொலைஞ்சதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி, அதனால நானும் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு நாலஞ்சு பசங்க அங்கே வராங்க. டேன் கையில் வந்து ஒரு பேக்கை தூக்கி போட்டுட்டு போகிறாங்க. சரின்னு அவரும் அந்த பேக்கை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அங்கே தான் வந்து கேமரா இருக்குது. இதை பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷனாக வந்து கத்துறாரு. இதை வந்து நட்டு பார்த்து சிரிச்சுட்டு அவங்க வந்து உங்களை வந்து ரொம்பவே லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்கு டேன் வந்து இதுக்கு பேர் தான் லவ்வா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக அந்த கேமராவை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. அந்த கேமராக்குள்ளே ஃபுல்லாகவே டேனோட வீடியோஸ் இருக்கும். அது பத்தாதுன்னு வந்து அந்த பசங்களாக வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. Tan sir I love you I like you அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை பார்த்துட்டு ரெண்டு பேருமே வந்து சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நைட் ஆகிடுது. கிட்டு வந்து அவனோட வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்போ அவங்களோட அம்மா வந்து இன்னைக்கு ஷென் வந்து டியூஷன் எடுக்கிறதுக்கு வரலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு கிட்டு வந்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்துட்டு அவங்க அப்பா வந்து அது எப்படி உனக்கு தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே வந்து ஒரு பக்கம் ஷென் வந்து அவனோட பூனைக்குட்டி கூட ரொம்பவே கடுப்பாக உட்காந்துருக்கான். அப்போ அவனோட ஃபோனுக்கு வந்து ஒரு மெசேஜ் வருது. சரின்னு அவன் அதை எடுத்து பார்க்குறான். டேன் தான் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க. நீ ஏன் வந்து இந்த மாதிரி கிட்டோட வீட்டுக்கு டியூஷன் எடுக்க போகல அப்படின்றத பற்றி கேட்டிருக்காங்க. அவங்களோட அப்பா வந்து டேன் கிட்ட கேட்டிருப்பாங்க போல இருக்குது. அதனால தான் இவங்க வந்து ஷெனுக்கு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. மெசேஜில் வந்து டேன் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீ வந்து டியூஷன் எடுக்க போகலை அப்படின்னா அதை பற்றி என்கிட்ட முன்னாடியே சொல்லு, நான் உனக்கு பதிலாக வேற ஒருத்தவங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவனுக்கு வந்து என்ன பதில் சொல்கிறது அப்படின்றத பற்றி யோசிக்கிறான். கிட்ட இவனும் கிஸ் பண்ணிக்கிட்டது. கிட்ட எவ்வளோ ஜாலியாக வந்து ஷென்னை பார்த்துக்கிட்டான் அப்படின்றத பற்றிலாம் யோசிச்சு பார்க்குறான். அதுக்கப்புறம் அங்கேருந்து உடனே வந்து ஒரு டாக்ஸியை பிடிச்சி கிட்டோட வீட்டுக்கு வந்து போகிறான். டோரை வந்து தட்டுறான். அவங்க அப்பா தான் வந்து டோரை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி கிட்டு வீட்டில் இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். கிட்டு வந்து வீட்டில் இல்லை, இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி வெளியே போனான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அவனோட ஃபோனுக்கு வந்து ஒரு கால் வருது. அதில் வந்து கிட்டு தான் பேசுகிறான். நீ வந்து எங்கே இருக்க, நான் உன்னை தேடி உன்னோட வீட்டுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டதும் அவங்க அப்பாவுக்கு வந்து நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒரு பிரிட்ஜுக்கு மேலே நின்று பேச ஆரம்பிக்கிறாங்க. கிட்டு வந்து நீ ஏன் அங்கே போன, நான் உன்னை பார்க்கறதுக்காக தான் உங்கள் வீட்டுக்கு போனேன், நீ வந்து எனக்கு திருப்பி டியூஷன் எடுக்க வருவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் திருப்பி ஏதோ சொல்ல வரான். அதுக்குள்ளே வந்து நம்ம ஷென் என்ன சொல்கிறான்னா, நான் கண்டிப்பாக டியூஷன் எடுக்கிறதுக்காக வரேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஷென் இப்படி சொன்னதுனால ரொம்பவே ஹாப்பி ஆகிடுது. அதனால மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கிட்டு வந்து அன்றைக்கி நைட்டு நடந்த விஷயத்தை பற்றி பேச வரான். இதுக்கு ஷென் என்ன சொல்கிறான்னா, அன்றைக்கி நைட்டு நடந்ததை பற்றி என்கிட்ட எதுவுமே கேட்காத, உன் மேலே என்ன மாதிரியான ஃபீலிங்ஸ் எனக்கு இருக்குது அப்படின்றது எனக்கே தெரியலை, நம்ம வந்து அதை பற்றி பேச வேணாம், மித்தபடி நம்ம வந்து முதல்ல எப்படி இருந்தோமோ அதுபடியே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிட்டு வந்து யோசிச்சுட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறான். அடுத்ததாக கப்பல் நம்பர் டூவை தான் காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் டெலஸ்கோப் வழியாக வானத்தில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி பார்த்துட்டு இருக்காங்க.
மொன் வந்து இதை பார்த்துட்டு இங்கே பாரு, இது நல்லா இருக்குது, அது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி கிம் கிட்ட காட்டிகிட்டே இருக்கான். கிம்மும் சரி அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ கிம்முக்கு வந்து ஒரு பிளானட் தெரியுது. இதை வந்து பார்த்துட்டு மொன் கிட்ட காட்டுறான். மொன்னும் இதை பார்த்துட்டு இது ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். அடுத்ததாக மொன் வந்து கிம்மை பார்த்து அங்கே ஒரு ஸ்டார் தெரியுது பாரு, அது ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட கிம் வந்து அப்படியே மொன்னையே வந்து சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கான். இதை வந்து மொன் நோட் பண்ணிவிட்டு நான் சொல்கிறத நீ கேட்குறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். இதுக்கு கிம் வந்து அங்கே தெரிகிற ஸ்டாரை விட இங்கே நிற்கிற ஸ்டார் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்ட மொன் வந்து ஷை ஆகிட்டு நீ சும்மா சொல்லாத அப்படின்னு சொல்கிறான். இதுக்கு கிம் வந்து நான் உண்மையாகவே தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மொன் கிட்ட வரான். அதுக்கப்புறம் நம்ம கப்புள் நம்பர் டூவுமே வந்து ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்து கிஸ் பண்ணிக்கிறாங்க. இவன் இப்படி சைட் அடிக்கும் போதே எனக்கு மைல்டாக டவுட் வந்தது. அதுக்கேற்ற மாதிரியே வந்து ஒரு கிஸ்ஸிங் சீன் வச்சுட்டாங்க. அதுக்கு அடுத்தது கிட்டையும் ஷென்னையும் தான் காட்டுறாங்க. கிட்டு வந்து அவனோட பூனையை எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருக்கான். நீ வந்து என் கூட என்னோட வீட்டுக்கு வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனை கிட்ட கேட்டுட்டு இருக்கான். இதை பார்த்தா ஷென்னு வந்து கடுப்பாயிட்டு இது என்னோட பூனை, நான்லாம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூனையை அவன் வாங்கி கொஞ்ச ஆரம்பிக்கிறான். இவன் கொஞ்சறதை பார்த்துட்டு கிட்டு வந்து மெதுவாக ஷென் கிட்ட வந்து ஷென் எப்படி பூனையை கொஞ்சறானோ அதேமாரி கிட்டு வந்து ஷென்னை கொஞ்சறான். ஷென் வந்து சும்மா இரு அப்படின்னு சொல்கிறான். இதோட இந்த எபிசோட் த்ரீ வந்து இங்கே முடியுது. எபிசோட் ஃபோர் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.